மீளாது நேரத்தில் நம்ம என்ன கேட்போம் ரசூல்லாஹு அவர்களை பற்றி நீங்க படிக்கிற கவிதை கூடாது இதெல்லாம் நம்ம நம்ம என்ன தெரியுமா பாராட்டலாம் எவ்வளவும் ஆனால் நீங்க செய்கிற வந்து மூணு பிழை செய்றீங்க படிப்பதை இபாதத்தாக்குறீங்க எப்படி உதுவெடுத்து பேத்து உட்காந்து அதுக்கென உள்ள ஒரு ஸ்பெஷல் தொப்பியை உட்காந்து உட்கார்ந்து இருந்து எல்லாம் சொல்லி செலவாத்தலம் சொல்லி ஸ்டார்ட் ஆகி ஆய் கட்டைஸில் வெறித்தனமாக அடிச்சுட்டு பிறழ்றாங்க வீடியோ கிளிப்பெலாம் வந்து கிளாட்டா கீழே உளுந்து உருண்டு இந்த மாதிரியான கிளிப் அது நீங்கள் என்ன சொல்லுவீங்க இதுக்கு எங்களுக்கு சம்மந்தம் இல்லாது அவங்க பிழை செய்கிறாங்க பிள்ளை செய்கிறாங்க தான் உருவேத்துற வேலையை நீங்கள் தானே செஞ்சிங்க இந்த மாதிரி எல்லா வேலைகளும் நடக்குது என்னென்னு பார்த்தா புதுனமாகி படித்த ரசூல்லா ரசூல்லாங்க மீது அந்த மகப்பத்தை ஞாபகம் வச்சுக்கிறது மனசில் மகப்பத்தை ஞாபகம் வச்சிக்கண்டு பேசுகிறாங்க படித்து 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 இப்படி இபாத தாக்கினாங்களா முதல் பிரச்சனை கவிதை ரசூல் சல்லா எங்கேயா அசார் பிடித்தா ஒவ்வொரு தொழுகை போய் மூணு முறை இந்த கவிதை படிச்சுவான்னு சொன்னாங்களா இல்ல அல்லது ஏதாவது என்ன ரசூலா பிறந்த நாள்ல நீங்க நோன்பு பிடிங்க அப்படின்னு ரசூல் சல்லா நோம்பு பிடிச்சாங்க தானே அதே மாதிரி இந்த கவிதை நம்ம பிறந்த நாள் ஒவ்வொரு திங்களுமே படிக்கிறோம் ஏதாவது சொன்னாங்களா இல்ல எதுவும் சொல்லல அப்ப கவிதையை முதல் அவங்க செஞ்ச பீல அவங்க புரிஞ்சுக்கல நாங்க என்ன பதில் புரிஞ்சு புரியாம புரிஞ்சாலும் புரிப்பு தான் செய்வாங்க அதை இபாதத்தாக்கினது கவிதை அனுமதி என்ற உதாரணம் கோழி தின்னலாமா இல்ல தின்னலாம் கோழி தின்னு இபாதத்தின பிடிக்கும் ஒத்த ரெண்டு மலைக்கடையில் ஓடி ஓடிக்கிண்டிக்கிறான் ஓகே சபா மருவான்டாண்டாவது அப்போதான் பிரச்சனை நீ ஓடுறதுன நம்ம பிரச்சனை இல்லை நீ இருக்குது திடீர்னு ரெண்டு மலை கூட இதுவும் சபா மருவா மாதிரி தான் அதான் ஏழு முறை ஒரு ரெண்டு ஆனால் அப்போ பிரச்சனை தான் எங்களுக்கு இதேப்புற நீ சபா மருவான்றது இது ரெண்டு மலை நீ ஓடு ரசூலாங்க ஓடினாங்கள ஓடினாங்க ஓடு யார் இபாதத்தை சொல்ல சொன்ன இதுதான் பிரச்சனை முதல் விஷயம் நீங்கள் கொள்ளணும் அனுமதி வேற இபாதத்தை சொல்றது வேற அனுமதி எல்லாமே இபாதத்துக்குள்ளே செஞ்சு வந்துடாது உண்டு இரண்டாவது சப்ஜெக்ட்டு அந்த நாளில் மட்டும் படிக்கிற பிரச்சனை ஒரு நாளை செலக்ட் பண்ணி அதுக்கு ரீசன் சொல்லி ரசூல் அங்கே பிறந்த நாள் என்று சொல்லி அந்த நாளில் செய்கிறீங்க பாருங்க குறிப்பிட்ட ஒரு நாளை கவிதை படிப்பதற்கு ரசூல் அங்கே வகுத்தாங்களா அதுக்கு உஸ்தாத் அப்துல்லா ஜமாலி அவர்கள் பதில் ஒன்று சொன்னார் என்ன பதில் சொன்னார்னு சொன்னால் சஹாபாக்கள் முன்னும் அவங்களுக்கு இருந்த அந்த அன்புல பற்றுல டெய்லி மீளாது கொண்டாடிக்கிட்டு இருந்தாங்க நாம நமக்கு நமக்குள்ள பிஸியில் நேரத்தில் நம்ம ஒரு நாள் மீளாது கொண்டாடுதான் டிஃபரெண்ட் அதாவது பெரிய ஹிக்மதா பேசுறேன்னு நினைக்கிறது ஹிக்மதா பேசுறது சஹாபாக்கள் எல்லாம் முன்னூத்தி அறுபது அப்ப நான் நாங்க அதுக்கு பதில் சொன்னோம் அப்போ எங்களை விட்டுற வேண்டியதானே நாங்களும் முன்னூத்தறுபது நாள் கொண்டாடுறோம்னு விடாம ஏன் எங்களை போய் நோண்டி கேட்கிறேன் நாங்க ஹதீஸ் படிக்கலையா புகாரில் கால ரசூல்லா கால ரசூல்லா இல்லா காலரசூலன்னு சொல்லலையா ஹசான மினிதாப் இதில் கவிதையை நம்ம சொல்லி காட்டலையா அப்போ என்ன சொல்றீங்க சார் என்ன சொல்ல வாரீங்க சஹாபாக்கள் எந்த நாளும் கொண்டாடுனாங்களா இவங்க ஒரு நாள் கொண்டாடுறாங்களா அந்த லெவலுக்கு வரலையா என்ன அவங்களும் ஒரு முந்நூத்தறுபது நாள் கொண்டாடுறீங்க இந்த செலவோட எல்லாம் கொண்டாடா அது நாள் இப்ப என்ன सहाबाக்கள் 313 சச்சனாலும் கொண்டாடினது எப்படி கொண்டாட்டமே வெச்சுங்க இப்படியா மேடை போட்டு எல்லாம் அமைச்சி சாப்பாடு எல்லாம் கொடுத்து இப்படி கொண்டாடினாங்களா இல்ல இமாம் சுயூத்தி மாலிக் மதபை சேர்ந்த இமாம் ஃபாகிஹானி இபுனு அல் ஹைதமி இமாம் ஷாஃபி மதபை இந்த மூணு பேர்ல ஃபாகிஹானி மாலிக் மதப ஒரு மீலாதுக்கு எதிரானவர் இந்த ரெண்டு பேர் மீகிரங்களே மீலாதுக்கு ஆதரவான அறிஞர்கள் இவங்களே அந்த புத்தகத்துல தான் நிறைய ஆதாரம் காட்டுவாங்க அவங்க சொல்கிறாங்கன்னேண்டா இது அஞ்சு வர்ற அஞ்சு அந்த அஞ்சு நூற்றாண்டுகள் வரைக்கும் இப்படி மீளாதுண்டே இருக்கலைன்றாங்க அதாவது கூடுமன் சொல்கிறவங்க கூடுமன் சொல்கிற அறிஞர்கள் சொல்கிறாங்க அஞ்சு நூற்றாண்டு வரைக்கும் இருக்கலை இதை உண்டாக்கினது வந்து பிற்காலத்திலே வந்த மன்னர் ஒருத்தர் தான் என்னது அதாவது ஈராக்கில் இருந்த ஒரு மன்னர் ஒருவர் தான் இதை என்ன செஞ்சார் உருவாக்கினார் அப்படின்னு சொல்கிறாங்க எனவே நீங்கள் மீளாது செய்கிறதாக இருந்தால் கூடி குருவான ஓதி சாப்பாடு அடிச்சிட்டு போனீங்கன்னா ஓகேன்றார் சாப்பிட்டு சாப்பிட்டு போனீங்க அதுக்கு மேலே கூட்டிங்கன்னா விதை தின்றார் கூடும் சொன்னவங்க சொன்ன வசனம் இப்போ யார் வகாபி அப்போ எனவே ரெண்டாவது பிரச்சனை என்ன குறிப்பிட்ட நாளில் நீங்கள் செய்யணும் அப்படின்னு சொல்றது மூணாவது சிரிக்கு இல்லாத கவிதைகளை பார்த்து படிங்க எதை படிங்க சிரிக்கு இல்லாத கவிதைகளை பார்த்து படிங்க என்ன சொல்றது புருதா அதாவது ஈசபு நரியாத கவிதை வசனம் ஞாபகம் இல்லை ஈசபின் மரியத்தில் ஈசா லிசாத்துறை விஷயத்தில் கிறிஸ்தவர்கள் சொன்ன வாதத்தை உற்றுங்க நீங்க ரசூல்லாங்க விஷயத்துல நினைச்சதை சொல்லுங்க கவிதை வசனம் கிறிஸ்தவர்கள் ஈசா அலி இஸ்லாத்துல சொன்ன விஷயத்த நீங்க விட்டுருங்க நீங்க ரசூல்லாங்க விஷயத்துல நினைத்ததை சொல்லுங்கள் இது என்ன இது ரசூல்லாங்க அதி சொல்றாங்க லாத்துத்ரூனி துத்துருணி கமா அத்தரத்தின் நசாரா ஈசப்னு மரியம்ன்றாங்க அதுக்கு என்ன விளக்கம் சொல்லிட்டு இருக்கிறாங்கன்னு சொன்னா என்ன அதை விட்டுருங்க நீங்கள் விரும்பினா என்ன செய்யுங்க சொல்லுங்க ரசூலாங்கிற விஷயத்தில் அது வரவே வராது அப்படி என்ற மாதிரி இந்த கவிதை என்ன செய்ய சொல்லுது ரசு அல்லாவுடைய தூதர் தான் என்ன செய்யறா அதாவது உங்களுடைய தான தர்ம உணர்வில் உள்ளது தான் இந்த உலகமும் லவ்ஹுல் மஹ்பூலும் இதெல்லாம் என்ன சிறுக்குடைய உச்சகட்டம் அசாமின் சாபியத்தை படிச்சு மீலாத்தில் படிச்சு விடுங்க அதே அப்படி ஒரு அறவாசாவது குறையும் விளங்கிட்டா அப்போ மூணு பிரச்சனை அதை இபாதத்தாக்கினார் ரெண்டாவது குறிப்பிட்ட நாள் அதுக்கு கொடுத்தது மூன்றாவது உள்ள மோசமான சிறுக்கான கருத்துக்கள் மற்றபடி உண்மையிலேயே புர்தா என்ற அந்த கசீதா நீங்க எடுத்தீங்கன்னா அரபு இலக்கிய நடையில் ஒரு உயர்ந்த நடை அது அழகான கவிதை அதுல அந்த சிற்குடைய வசனங்களை மட்டும் நம்ம எடுத்து அதை தவிர்த்துட்டோம்னா உண்மையிலே எந்த ஒரு இலக்கிய நயமும் உள்ளவரால் ரசிக்க முடிஞ்ச ஒரு கவிதை அது ஒரு சிறந்த ஒரு கவிதை அதில் சந்தேகம் இல்லை ஆனால் பிரச்சனை என்ன இந்த வார்த்தைகள் அதாவது என்ன மௌலாயா சல்லி வல்லிமண்டி ஆரம்பிக்கிற பாடமாக்கணும் அவங்க இருப்பாங்க நினைக்கிறேன் விளங்கிட்டா நான் பெரும்பாலும் நம்ம அந்த வேலையை செஞ்சுட்டு தான் இங்கே வந்திருப்போம் வணங்கிட்டா அது அதுல வந்து பிரச்சனை வந்து இதுதான் எது இந்த சிறுக்கியத்தான வார்த்தைகள் வரக்கூடிய மோசமான இடங்களை தவிர மற்றபடி நல்ல கவிதை பல இஸ்லாமிய அதை ரிவாயத்தும் செஞ்சிக்கிறாங்க அந்த கவிதையை பிரச்சனை இந்த சிறுக்குடைய நம்ம கவிதைக்கு எதிராக இல்லை அந்த கவிதைக்கு எதிராகவே இல்லை இந்த கவிதையில் உள்ள பிரச்சனை சிற்கும் இவைகளும் அது குறிப்பிட்ட நாளில் படிப்பதுதான் என்பதை நம்ம என்ன செய்ய வேண்டும் புரிந்து கொள்ள வேண்டும்